சென்னையில் கிரிக்கெட் வீரர் பாபா இந்திரஜித் பெயரில் போலி இன்ஸ்டாகிராம் ஐடி உருவாக்கி பெண்ணிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 5 லட்சம் ரூபாய் பண மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டார். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கதிரவன், விவரங்கள்.
பிரபல தமிழக கிரிக்கெட் அணியின் வீரராக இருக்கக்கூடிய பாபா இந்திரஜித் பெயரில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த ராகுல் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பட்டதாரி வாலிபரான இவர் பாபா இந்திரஜித் ரசிகராக இருப்பதாகவும் அவரது பெயரில் போலியான இன்ஸ்டாகிராம் தொடங்கி கீதா என்ற பெண்ணிடம் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 5 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி ஏமாற்றியதாகவும் இது குறித்து மேற்கு மண்டல சைபர் கிரைம் போலீசார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ராகுல் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருமணத்துக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டதனால வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினாலும் இது போன்ற மோசடியில் ஈடுபட்டதாகவும் பாபா இந்திரஜித் ரசிகராக இருப்பதனால அவரது பேரில் இன்ஸ்டாகிராம் கணக்கை தொடங்கி அவர் மோசடியில் ஈடுபட்டதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல பலரிடம் இவர் இது போன்ற மோசடியில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.